ஹாய், ஹலோ, வணக்கம், welcome Lakhsme. இன்றைக்கி நம்ம ஐம்பொன் முகப்பு செயின்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்மளுடைய ஃபஸ்ட்டு முகப்பு. டிசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. ஒரு குட்டியாக பட்டர்ஃப்ளை மாடலில் இருக்குது. சேம் இதே டிசைன் வந்து கோல்டுலேயும் அவைலபிள் இருக்கும். முகப்போட ஃபினிஷிங்லாம் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடு செமி க்ளோஸ்டில் இருக்குது. எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு பாருங்கள். வியர் பண்ணிட்டோம்னா ஒரு gold ஒரு முகப்பு செயின் வியர் பண்ண அதே லுக் கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் ஒன்லி அவைலபிள். இதுக்கு மேட்சிங்காக செயின் பாருங்கள். பாக்ஸ் செயினில் இது ஒரு மாடல் கொடுத்துருப்பாங்க. இடையில இடையில பட்டை பட்டையாக வந்து அந்த பட்டைக்கு நடுவில் கூட ஸ்ப்ரிங் மாதிரியான மாடல் வந்திருக்கும். செயினோட டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு வந்து லுக் வந்து gold மாதிரியே இருக்குன்னு பாருங்கள். வேர் பண்ணிக்கிட்டாலும் அதே மாதிரி தான் இருக்கும். கேட்பாங்க ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுனில் செயினும் முகப்பும் போட்டால் எந்த அளவுக்கு லுக் தருமோ கண்டிப்பாக அதே லுக் வந்து கிடைக்கும். செயினோட டிசைன் பார்த்துக்கோங்க. செயினோட length twenty four inches. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Online payment only available. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. லாக்ஷ்மிக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது ஒரு மாடல். இந்த மாடலில் பாருங்கள், நடுவில் மட்டும் நாலு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒரிஜினல் தான். இதோட பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, செமி க்ளோஸ்டில் இருக்கும். இதுக்கு மேட்சிங்கான செயின் வந்து என்ன செயின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சங்கிலி மாதிரியான செயின் கொடுத்துருப்பாங்க. ஒரு செயின் இன்னொரு செயின் கூட கோர்த்த மாதிரியான மாடல் வந்திருக்கும். கை செயின் மாடல் இது ஆக்சுவலாக. இதே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் வந்து கழுத்து செயினாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வியர் பண்ணிக்கிட்டால். கொஞ்சம் நியூவாக போட்டால் தானே நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செயினில் வந்து முகப்பு போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செயினோட லென்த்தும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு பார்த்துக்கோங்க. முகப்பு ஐம்பொன் முகப்பு. டெய்லி வியர் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த்க்கு கேரண்டி உண்டு. பட் ஆனால் பாலிஷில் வந்து சிக்ஸ் மந்த்க்கு மேலே நல்லா உழைக்கிற மாதிரியான பாலிஷ் தான் போட்டிருக்கோம். ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். கோல்டுக்கு ஈக்குவலான அதே ஃபினிஷிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வியர் பண்ணியிருக்கும் போது gold அண்ட் gold அப்படிங்கிற டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பால் செயின். பால் செயின்லேயே வந்து கொலா வச்ச மாதிரியான மாடலும் வந்திருக்கு. இந்த பால் வந்து ரூபி அண்ட் ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பால் வந்து ரோலிங்கில் தான் இருக்கும், மூவபிளாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். எந்த பக்கம் வேணாலும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மட்டும் கல் இல்லை, அந்த பால் சுற்றி ஃபுல்லுமே வந்து ஸ்டோனாக தான் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதே வந்து செயின் வந்து இதில் வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் செயினில் இது வந்து இப்போ நியூவாக வர மாடல் இது. குட்டி குட்டி பாக்ஸாக வந்து நாலு பக்கமுமே வந்து குட்டி குட்டியாக பாக்ஸ் கோர்த்த மாதிரியான மாடல் வந்திருக்கும்.
ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும் இந்த செயினோட இது டிசைன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. இதோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். பட் ஆனால் இந்த செயினை வந்து மாங்கல்யம் செயினாக கூட நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து இடையில வந்து ரிங் கொடுத்துருப்பாங்க, வளையம். அந்த வளையத்தை நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டு மாங்கல்யம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கொக்கியை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு மாங்கல்யம் கூட அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். மாங்கல்ய செயினாகவும் போட்டுக்கலாம், முகப்பு செயினாகவும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது நம்ம கா பழைய காலத்து பாட்டி போடுவாங்களே அந்த அம்மா போட்ட முகப்பு. இதோட செயின் பாருங்கள், பின்னல் இதில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பட்டையான ஒரு டிசைன் வந்திருக்கும், விதை பாவக்காய் விதை மாதிரி திரும்பி பின்னல் வந்திருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த செயின்ஸ் எல்லாமே வந்து நம்ம காலத்தில் பாட்டிங்கெல்லாம் போட்டு நம்ம பார்த்துருப்போம். இது வந்து டபுள் லேயரும் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறது சிங்கிள் லேயர் சிம்பிள் முகப்பு. அந்த முகப்பு வந்து சிம்பிளாக இருக்கும், ஸ்டோன்ஸ்லாம் இருக்காது. நார்மலாக வந்து வியர் பண்ணிக்கலாம். சிம்பிளாக வந்து கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். இது மட்டும் தான் இதில் முகப்பு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பீகாக் மாடலில் ஃபுல்லாக வந்து க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரியான முகப்பு தான். நல்லா பெருசாகவே இருக்கும், லீஃப் மாடலில் இருக்கும் பார்க்கும்போது. பட் ஆனால் அது பீகாக் நடுவில் இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக வந்து கொடி மாடலில் உள்ள செயின் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம வந்து மாங்கல்ய செயினாக யூஸ் பண்ணிக்கலாம். எஸ் கொக்கியை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாங்கல்யம் கூட கோர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செயினோட லென்த் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். முகப்போட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மயில் வந்து ஒரு லீஃபில் உட்காந்துருக்க மாதிரியான மாடல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது மகாலட்சுமி உருவம் போட்ட பால் முகப்பு தான். நடுவில் பாருங்கள், அம்பாள் வந்து ரொம்ப அழகாக தாமரைப்பூவில் வந்து உட்காந்துருக்க மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, எல்லாமே ஒரே கலராக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பால் கொடுத்துருக்காங்க. பால் வந்து மல்டி கலர் ஸ்டோனில் வந்திருக்கு. மேலே கீழே ஒயிட் ஸ்டோனும், நடுவில் வந்து பிங்க் வித் ரூபி வந்து பிங்க் வித் எமரால்டு வந்து ஒன் பை ஒன்னாக வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங்கான செயின் வந்து பாக்ஸ் செயின். நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் செயின்லாம் இருக்குது. இதில் பாருங்கள், நடுவில் ரிங் கொடுத்துருக்காங்க. அந்த ரிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மாங்கல்யம் கூட கொடுத்து போட்டுக்கலாம். அதுக்கு ஏற்றா போல் தான் இருக்குது. செயினோட லென்த் எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நார்மல் முகப்பு செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மாங்கல்யம் செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அம்பலோட முகம்லாம் ரொம்ப அழகாக பதிஞ்சிருக்கும். எல்லா செயினுக்குமே ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரும் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Online payment only available. Next பார்க்குற முகப்பு பாருங்கள், ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து மூணு மூணு விதமான ஃப்ளவரை வந்து கோர்த்த மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு செமி க்ளோஸ்டில் தான் இருக்குது. இதுக்கு மேட்சிங்கான செயின் பாருங்கள், கொலா செயின் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி கொலாயாக வந்து கோர்த்த மாதிரியான செயின் இருக்கும். அந்த ஒவ்வொரு கொலாயிலையும் வந்து கட்டிங் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நல்லா ஷைன் கொடுக்கும். இந்த செயினோட லென்த்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். வேணுங்கிறவங்க ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு. டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன கொலா கோர்த்த மாதிரியான மாடல் தான் இந்த செயினே, கொலா செயின். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பால் முகப்பு. பால் முகப்பில் இடையில இடையில வந்து கொலா கோர்த்த மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக வந்து செயின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் நம்ம மாங்கல்யம் போட்டிருக்கிறதுக்கு ஏற்றால் போல் தான் இருக்குது. நடுவில் ரிங் கொடுத்துருக்காங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு மாங்கல்யம் கூட கோர்த்துக்கலாம்.
அருணாக்குடி மாடல்பாங்க இந்த செயின், இல்லை மாங்கல்ய செயின் கூட சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது ஒரு மாடல் ரூபன் ஏடி ஸ்டோனில் ரொம்ப குட்டி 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 ஸ்டோனாக வச்சு ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு ஃபினிஷிங்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கு மேட்சிங்காக வந்து தசாவதாரம் செயின் கொடுத்துருக்காங்க. செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த செயின்லேயுமே நம்ம மாங்கல்யம் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும் மாடல். எந்த அளவுக்கு வந்து லுக் சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது செயின்லேயே நம்ம மாங்கல்யம் கொடுத்து போட்டுக்கலாம். இந்த செயினோட லென்த்தும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஸோ வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Online payment only available. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. Lakhsme க்கு உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது நடுவில் மட்டும் எமரால்டு ஸ்டோனும் கார்னர் ரெண்டு ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரியான முகப்பு தான். ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் எல்லாமே ஒரிஜினல் தான். ஷைன் பார்க்கும்போதே தெரியும். நெக்ஸ்ட் இதில் வந்து பார்க்குறது வந்து வெந்தய செயின் கொடுத்துருக்காங்க. வெந்தய செயின்லேயே குட்டி குட்டியாக வந்து கட்டிங் போட்ட மாதிரியான மாடலில் வந்திருக்கும். செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் அவைலபிள் இருக்கும். நிறைய பேர் தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் முகப்பு கேட்குறீங்க. அப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இதே செயின் எடுத்துகிட்டு தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் கூட போட்டு கொடுப்போம். வேணுங்கிறவங்க எத்தனை இன்ச்சஸ் செயின் வேணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பால் முகப்பு. பால் முகப்புலேயே மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான செயின் பாருங்கள். இந்த பாக்ஸ் செயின் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இந்த செயின் ரொம்ப அழகாக இருக்கும். இதையும் நம்ம வந்து மாங்கல்ய செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின்லேயுமே நடுவில் வந்து ரிங் இருக்கும். ரிங் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நம்ம மாங்கல்யம் கூட போட்டுக்கலாம். இந்த செயினோட லென்த்தும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ஸோ வேணுங்கிறவங்க ஆன்லைனில் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். ப்ரைஸும் ஸ்க்ரீன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது க்யூட்டான முகப்பு. ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு கார்னர்லேயே வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு பாருங்கள், க்ளோசிங் டைப்பில் வந்திருக்கு. இந்த முகப்புக்கு மேட்சிங்கான செயின் சூப்பராக பட்டர்ஃப்ளை மாடலில் உள்ள செயின் கொடுத்துருப்பாங்க. செயினோட டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்கும் வேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா. எந்த அளவுக்கு அந்த லுக் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப அழகான டிசைனில் வந்து செயின் செஞ்சுருக்காங்க. ஒரு செயின் ஒரு செயின் கோர்த்த மாதிரியான மாடலில் தான் இருக்கும். ஸோ அந்த பேருங்கிற பயம்லாம் வேணாம். ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். ப்ரைஸ் ஸ்க்ரீன்லேயே தெரியுது, பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Online payment only available. Next பார்க்குறது இது ஒரு மாடல் முகப்பு, எயிட் ஷேப்பில் இருக்குது. பேக் சைடு பாருங்கள், செமி க்ளோஸ்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக வந்து பால் செயின் கொடுத்துருக்காங்க. பால் செயின்லேயே இது நடுவில் வந்து முறுக்கு செயினில் வந்து பால் வச்ச மாதிரியான மாடல் கொடுத்துருக்காங்க. Total length twenty four inches. செயினோட design பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். முகப்பு செயின் வந்து பெரியவங்க தான் போடணும்னு இல்லை, சின்ன பிள்ளைங்க கூட போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
ஸோ வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். Online payment only available. Next பார்க்குற முகப்போட டிசைன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நடுவில் ரெண்டே ரெண்டு ரூபி ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டான மாடலில் இருக்குது. சின்னதாக முகப்பு போடணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த மாதிரியான முகப்பு வாங்கி போட்டுக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுக்கு பேக் சைடு ஃபினிஷிங் பாருங்கள், செமி க்ளோஸ்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான செயின் வந்து லோட்டஸ் செயின் கொடுத்துருப்பாங்க. செயினோட டிசைன் பாருங்கள், லோட்டஸ் மா இந்த செயின் லோட்டஸ் செயின் சொல்லுவாங்க, இல்லை வந்து சிங்கப்பூர் மாடல் செயின் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மாடல் தான் இது. செயின் வந்து இப்போ எவ்வளோ கனமாக இருக்குன்னு பாருங்கள், நல்ல அடர்த்தியான செயினாக இருக்கும். டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டில் இருக்கிற அதே டிசைன்ஸ் வந்து நம்மள்ட்டையும் அவைலபிள் இருக்குது. நம்ம வியர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கோல்டுக்கும் அன்கோல்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டே தெரியாது. சேம் அப்படியே gold மாதிரியே தான் இருக்கும். வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஃபுல் ரூபியில் உள்ள முகப்பு தான். முகப்போட டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய முகப்பாகவே இருக்கும். பேக் சைடு ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க, ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகான முகப்பாக இருக்கும். அந்த ஃப்ளவரில் ஒவ்வொரு லீஃப்லேயும் வந்து கட்டிங் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து மேங்கோ டிசைனில் வந்து அதுக்கப்புறம் வந்து செயின் ஸ்டார்ட் ஆகும். செயினோட டிசைன் பாருங்கள், இது வந்து கொடி மாடலில் உள்ள செயின் தான் கொடுத்துருக்காங்க. இந்த செயினை வந்து நம்ம மாங்கல்யம் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து இதுலேயும் வந்து ரிங் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணி விட்டுட்டு மாங்கல்யம் கூட கொடுத்துக்கலாம். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். முகப்போட சேர்க்கும் போது எல்லா செயினுமே வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ்க்கு வந்துடும். வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only. Thank you.